நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் Kantharaj அவர்கள். அவரோடு உரையாடுவோம். சார் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அதிமுகவினுடைய ராஜேந்திர பாலாஜி அவர்கள் காங்கிரஸ் வந்து கட்சியை கலைச்சிட்டு போயிடலாம், அதனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது, நாட்டுக்கும் பிரயோஜனம் கிடையாது, ஊருக்கும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இப்போ குஷ்பு அவர்களை பொறுத்தளவில் பாஜகவை சார்ந்தவர்கள், ராகுல் காந்தி அவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு ஓய்வு பெறணும் அரசியல்லேருந்து அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆக இன்னும் ராகுல் காந்தி எவ்வளோ பயங்கரமானவராக இருக்காருங்கிறது தெரியுது. ராஜேந்திர பாலாஜி விஷயத்தில் நான் அவரோட ஒத்து போகிறேன்.
ம் ம்
எவ்வளவோ எதிர்பார்த்தா ஏமாத்திட்டியாங்கிற கோபம் அவருக்கு இருக்குது காங்கிரஸ் மேலே. அந்த கோபத்தை தான் அவர் வெளிப்படுத்தியிருக்கார்.
ம் ம்
குஷ்புவை வந்து நம்ம இது பண்ண வேண்டியதில்லை.
ம்
இன்றைக்கும் இந்த தேர்தலில் அவங்க எப்படி ஜெயிச்சாங்கன்னு குஷ்புவுக்கு தெரியும். ஆனால் சர்வ ஏன்னா குஷ்புக்கிட்ட ஒரு நமக்கு ஒரு என்ன ஒரு மரியாதைன்னா சர்வ கட்சி தலைவி அவங்க.
ம்
ஏன்னா அவங்க இல்லாத கட்சியே கிடையாது. தமிழ்நாட்டுக்கிற அனைத்து கட்சிகள்லையும் உறுப்பினராக இருந்துட்டு போனவங்க. அதனால தான் அவங்க எல்லா கட்சி பற்றியும் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க சொன்னால் அதில் ஒரு சில உண்மைகள் இருக்கும். ராகுல் காந்தி வெளியே போகிறது நல்லதுங்கிறதுல அவங்களும் அந்த ஆதங்கத்தில் தான் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ வாய்ப்புகள் இருந்து விட்டுட்டியே, இவ்வளோ வந்து பிஜேபி மேலே இது சொல்லி ஜெயிக்க முடியாமல் போச்சேங்கிற வருத்தத்தை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ராஜேந்திர பாலாஜி குஷ்பு ரெண்டு பேரும் ஒரே இதை தான் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இவ்வளவு நிரூபித்து உன்னால் ஜெயிக்க முடியாமல் போனதை நினச்சி வருத்தப்பட்டிருக்காங்க. அவ்வளோதான் அது கரெக்டாக. அதில் உண்மை. எல்லாரும் நாடே வருத்தப்படுது. வெறும் இது மாத்திரம் இல்லை, நாடே வருத்தப்பட்டுட்டு இருக்குது. நாங்கள் நம்ம எங்களை போன்ற சீனியர்கள் எல்லாருமே வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கோம். இப்போ இதை பிஜேபி கிட்டேருந்து என்னைக்கு இந்த நாடு விடுதலையாக போகுதுங்கிறது, அடுத்த விடுதலை போராட்டத்துக்கு இந்திய நாடு தயாராகணும். வேற நம்ம மோடி மோடியை விட்டுருங்க, அவர் ஒன்று ஒரு டம்மி பீஸு. அமித்ஷா கிட்டேருந்தும் ஞானேஷ்குமார் கிட்டேருந்து எப்படி இந்த நாடை காப்பாற்றுறதுங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அந்த போராட்டத்துக்கு நம்ம போகணும்.
இப்போ காங்கிரஸ் அதனுடைய கூட்டணி கட்சிகளை பொறுத்தளவில் இது ஓட்சோரினால தான் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஓட்சோரினால மட்டுமே இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான வெற்றி சாத்தியமா சார்?
சாத்தியம்னு காட்டியிருக்காங்களே.
ம்
ஒரு வாக்கு வாக்காளர் பட்டியல் போட்டாங்க, அறுபது லட்சம் பேர் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க.
ம் ம்
அடுத்த ஒரு இதில் போட்டாங்க, அதில் இருபது முப்பது லட்சம் பேர்த்த காலி பண்ணிட்டாங்க. நீக்கப்பட்டவர்கள் பற்றி தான் தகவல் வந்தது ஒழிய யாரை சேர்த்தாங்கங்கிற தகவல் வந்ததா? அவங்க பாஜகவை சேர்ந்தவர்களை மாத்திரமே சேர்த்து இருந்திருக்கலாம்ல வாக்காளர் பட்டியலில், அவங்க மாத்திரமே ஓட்டு போட்டிருக்கலாம்ல.
ஒட்டுமொத்தமாக நீக்கிட்டு அவர்களுக்கு ஓட்டு போடவங்களை மட்டும்.
இப்போ என்னையும் தெரியும் உங்களையும் தெரியும், நம்ம பாஜக ஓட்டு போட போனால் நம்ம பேர் ரெண்டு பேர்த்தையும் எடுத்துட்டாங்க. அவர் ஓ பாஜக ஓட்டு போட்டால் அவருக்கு மாத்திரம் தான் ஓட்டு, அப்படி பண்ணியிருக்கலாம்ல.
ம்
இதெல்லாம் பேசுறதுல அர்த்தம் இல்லை. நம்ம இப்போ ராஜ ராகுல் காந்தி மேலே நம்ம வைக்கிற ஒரே குற்றச்சாட்டு, ஓட் சோர்னு சொன்ன அது மக்களே சொன்னாங்க. பாஜக மோடியும் அமித்ஷாவும் ஓட்டை திருடி தான் ஜெயிச்சாங்கன்னு பார்லிமெண்ட்லேயே நீங்கள் சொல்லிட்டீங்க. ஓம் பிர்லா சபாநாயகர் அவை குறிப்பில் நிதிகளை பேசாமல் இருந்துட்டார். டிவியில் காட்டுறாங்க, மோடி வரும்போது அமித்ஷா உள்ளே வரும்போது ஓட் சோர் ஓட் சோர்னு பார்லிமெண்ட்டே கத்துது. நிர்மலா சீதாராமன் வந்து யுவர் தீஃபுங்கிறார், காட்டுறாங்க டிவியில். Yes I'm a thief, what what can you do அப்படின்னு அந்த அம்மா. என்ன பண்ணிடுவேன் என்ன? ஆமாம் நான் திருடினேன், என்ன பண்ணிடுவேன்? அப்போ அதுதான் இதுக்கு பீகார் எலெக்ஷன்லாம் வந்திருக்குது. அதுதான். ஆமாம் நாங்கள் திருடணும். அதைத்தான் வந்து எல்லாம் நக்கீரன் பிரகாஷ் போன்றவர்கள்லாம் என்ன சொன்னாங்க, மா ஓட்டை திருடுறாங்கங்கிறது மக்களுக்கு தெரியும் ஐயா, தடுக்க வேண்டிய நீ என்ன பண்ணுங்கிறத நான் கேள்வி. அதில் தான் நீ தோற்று போயிருக்கிறான்றாங்க. எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும் திருடுறாங்கங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். நீ அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ண? தடுக்காம விட்டுட்டு வந்து ஓட் சோறு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? அதுதான் தோல்விக்கு காரணம். அதுதான்.
இல்லை, நம்ம ஒரு இடத்துல இருந்துட்டு கட்டளை பிறப்பிக்கக்கூடிய இடத்துலையோ இல்லைன்னா அதை மேலாண்மை பண்ணக்கூடிய இடத்துல
அது அது எனக்கும் தெரியுங்க. இந்த ரூலெல்லாம் மா மாற்றி எப்படி நீ கொண்டு வருவேங்கிறது தான். அதனால தான் உங்களை தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்கிறேன் நான். அதையும் உடைச்சி கொண்டு வருவேன்னு தான் நான் எது எதிர்பார்த்துருக்கேன். இன்றைக்கி சுகமாக வந்து இது பண்ணிட்டு போயிருக்கிறாங்களே, ஜெயிச்சுட்டு போயிட்டாங்களே, நோவாமல் ஜெயிச்சிட்டாங்களே. இது இதில் வந்து வெக்கப்பட்ட இதில் வந்து இப்போ காங்கிரஸுக்கு பின்னடைவுங்கிறதுல அர்த்தமே இல்லை. பின்னடைவு மக்களுக்கு, மக்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு மத்தியில் நடந்த தேர்தலில் ம தேர்தல் ஆணையம் வெற்றி பெற்றது, மக்கள் தோல்வி படுதோல்வி அடைந்தார்கள். அதுதான் இந்த பீகார் எலெக்ஷன் நமக்கு தெரிஞ்சது.
இல்லை, இந்த ஓட்சோரி விஷயத்தை தாண்டியும் நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்ல தான் கைவிட்டுட்டாங்களா?
அந்த அந்த அதை மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சாங்க, மக்கள் ஓட்டு போட்டாங்க. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி வந்து பிஜேபியை விட இருபது மூணு பர்சன்ட் ஓட்டு அதிகம் வாங்கியிருக்குது.
ம் ம்
சீட்டு இல்லையே,
ஆமாம்,
இருபத்தி மூணு பர்சன்ட் இவங்க வாங்கியிருக்காங்க, அவங்க இருபது தான் வாங்கியிருக்குது பிஜேபி. பிஜேபிக்கு இரநூத்தி ரெண்டு சீட்டு, இவங்களுக்கு இருபது சீட்டு. இந்த குளறுபடி எப்படி நடக்குது?
கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளில் நீக்கப்பட்ட வாக்காளர்களை எண்ணிக்கையை விட அவங்க ஜெயிச்சிருக்கக்கூடிய ஓட்டு சதவீதம் வந்து குறைவு அப்படி இது பண்ணியிருக்கிறாங்க.
குறைச்சல். ஆனால் ஓட் ஷோருங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குதுங்க. ஆனால் இந்த தேர்தலுக்கு பாஜக கொடுத்த பெரிய விலை. வாங்க, ரெண்டு வாக்காளர் பட்டியல், ரெண்டு தீவிரவாத தாக்குதல், வாக்காளர் அத்தனை பேத்துக்கு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தது. இவ்வளோ செலவு பண்ணி தான் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க.
தீவிரவாத தாக்குதலை எப்படி நம்ம இதோட கம்பேர் பண்ண முடியும்?
நீங்கள் இந்தியாவில் எலெக்ஷன் சொன்ன இதை இதை சொன்னது வந்து பொன்ராஜ்.
அப்துல் கலாமனுடைய ஆலோசகராக இருந்தவர். அவர் சொன்னார், இந்தியாவில் தேர்தல்னு உடனே இந்திய மக்கள் தேர்தலுக்கு ரெடி ஆகிறாங்களா இல்லையோ, பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ரெடி ஆயிடுறாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு தாக்குதல் நடத்திடுறாங்க, உடனே எலெக்ஷன் நடக்கும், பாஜக வெற்றி அடையும். அதுதானே வழக்கமாக நடக்குதுன்னாங்க. இது இன்றைக்கி நேற்று நடக்கலை. அத்வானி ஜெயலலிதாவும் கூட்டணி வச்சாங்க. நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, முதல் கூ கூட்டம் நடக்கணும், கோயம்புத்தூரில் நடக்கணும். ரெண்டு பேருமே வரல.
ஆ.
அன்னைக்கு காலையில் பதிமூணு இடங்களில் குண்டு வெடிப்பு, ஐம்பது பேர் இறந்து போகிறாங்க. தேர்தல் வெற்றி, பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி. இங்கே தான் அதுக்கு இது ஆரம்பம். அப்போ இது போட்டது அங்கே தானே. அதே தான் இப்போ ஒவ்வொரு தடவையும் புல்வாமா தாக்குதல் பாஜக வெற்றி, பகல்காம் தாக்குதல் சரியா வரல, எலெக்ஷன் அன்னைக்கு டெல்லியில் தாக்குதல், ரெண்டு தீவிரவாத தாக்குதல் நடத்தி ஜெயிக்கிறாங்க. அதை தான் சொல்கிறாங்க. அதை தான் அவர் பொன்ராஜ் கேட்டார். ஐயோ மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, தே பாகிஸ்தான் தீவிரவாதி உடனடியாக ஒரு தாக்குதல் நடத்தி பாஜக வெற்றிக்கு அவங்க சப்போர்ட்டாக நிற்கிறாங்க அப்படின்றார்.
இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு காங்கிரஸினுடைய காரிய கமிட்டி கூடியிருக்கு. இதில் வந்து இது ஓட்சோரினால தான் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க, இந்த போராட்டம் நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொன்று கே சி வேணுகோபால் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து மக்கள் போட்ட வாக்குகளை பிரதிபலிக்கலை இந்த எலெக்ஷன்.
அதைத்தான் நான் சொன்னேன். இந்த தேர்தல் வந்தது மக்களுக்கும் தேர்தல் கமிஷனுக்கும் நடந்த போ தேர்தல் போட்டி.
ம்
இதில் தேர்தல் கமிஷன் ஜெயிச்சிருச்சு, மக்கள் தோற்று போயிட்டாங்க, அவ்வளோதான். மக்கள் ஓட்டு போட்டது காங்கிரஸுக்கு தான், இந்தியா கூட்டணிக்கு தான் போட்டாங்க. ஜெயிச்சது அதாவது ஓ இதில் பர்சன்டேஜில் வருது இருபத்தி மூணு பர்சன்ட் ஆர்ஜேடிக்கு வருது, சீட்டை காணுமே.
ம் இல்லை, இப்போ இந்த ஓட்டு எண்ணிக்கையின் போது கூட அறுபத்தி ஏழு சதவீதம் வாக்கு வந்து பதிவாயிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் அந்த எண்ணிக்கையை சொல்லலை, இத்தனை கோடி வாக்குகள் வந்து பதிவாகி இருக்கு அப்படிங்கிறத வந்து எங்கேயுமே சொல்லலை.
எதை அவங்க சொன்னாங்க, அந்த வாக்கு எந்த எந்திரங்களை எடுத்துகிட்டு போகும்போது கூடவே இன்னொரு வண்டி போதுன்றாங்க.
ம் ம்
அதே மாதிரி வண்டி இன்னொன்று போதுங்கிறாங்க. எந்த வா எந்த வண்டியில் வாக்கு எந்திரம் இருந்தது, எந்த வண்டியில் காலி இது வண்டியாக இருந்தது யாருக்கு தெரியும்? வா வா வாக்கு எந்திரங்கள்லாம் வச்சிருந்த இடத்துல சிசிடிவிகள்லாம் அணைக்கப்பட்டு மூணு மணி நேரத்துக்கு மேலே அணைக்கப்பட்டிருந்ததுன்றாங்க. எவ்வளவோ இருக்குது. இதெல்லாம் சொல்கிறதுல அர்த்தம் இல்லைங்க. இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்கன்னு தெரியும் நமக்கு. தெரியாத விஷயம் எதுவுமே பிஜேபி ஒன்றும் புதுசாக செய்யலை, எல்லாம் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை தான். இதை நீ ஓவர் கம் பண்ணுவேன் தானே உன் பின்னாடி நாங்கள் வந்தோம். இதை நீ ஓவர் கம் பண்ணலையேப்பா. என்னாட்டுமே நீ ஓட்சோர்னு கத்துனா என்ன அர்த்தம்? நீ போலீஸ் நினச்சிட்டு திருடுறான் திருடுறான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆமாம் திருடுறான் ஆமாம் திருடுறான் நீயும் சொன்னால் என்ன அர்த்தம்?
வீட்டை திருடு போனதை வந்து போலீஸ்காரன் கண்டுபிடிக்க வேண்டியது இல்லை, வீட்டுக்காரன் சொல்லி போகிறான் வீட்டில் திருடு போச்சுக்கன்னு. அதை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி வர்ற. திருடனை கண்டுபிடிக்கிறதுக்கு மாத்திரம் இல்லை, அவனை பிடிக்கிறது உன் வேலை. பிடிக்கலையா நீ
அந்த வேலையை காங்கிரஸ் செய்யலை.
செய்யலை, அதில் தான் தோத்த. ஓட்சோருங்கிறது இந்தியா பூராத்துக்கும் தெரியும். பாஜகனாவே ஓட்சோறு தான், அதில் எந்த சந்தேகம் இருக்கு?
இப்போ வாக்காளர் இது பிரச்சனையில் இருக்கக்கூடிய முறைகேடுகளை சரி பண்ண வேண்டியது எலெக்ஷன் கமிஷனோட வேலை. ஆனால் தலைகீழாக வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம், ஓட்சோரை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒருத்தருடைய பேர்லேயே பல வாக்குகள் வந்து போடப்படுது அப்படிங்கிற பிரச்சனைகளை நம்ம எழுப்பிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் கர்நாடகத்தில் ஏற்கனவே ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்குகள் வந்து முறைகேடாக நீக்கப்பட்டது. அந்த பிரச்சனையில் ஒரு எஸ்ஐடி வந்து நிறுவி இருக்கிறாங்க கர்நாடக அரசு. அதில் ஒருத்தரை இன்னைக்கு கைது பண்ணியிருக்கிறாங்க. முதல் முதலாக இந்த ஓட்சோரி விஷயத்தில் ஒரு நபரை கைது பண்ணியிருக்கிறாங்க. எதுக்குன்னா இந்த ஓடிபி வாரதை பைபாஸ் பண்ணி விடுறதுக்கு அவர் வந்து வேலை பண்ணியிருக்கிறாரு. அப்படி பைபாஸ் பண்ணி விடுறதுக்கு ஒரு ஓட்டுக்கு எண்ணூறுரூவா வீதம் அவர் வாங்கியிருக்கிறார். முதல் கைது வந்து கர்நாடகத்தில் நடந்திருக்கு. வழக்கமாக எலெக்ஷன் கமிஷன் பண்ணக்கூடிய வேலையை கர்நாடக அரசு பண்ணிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
எலெக்ஷன் கமிஷன் தான் இல்லைன்னு ஆகி போச்சுங்களே. ஞானேஷ்குமார் என்னைக்கு வந்து உக்காந்தாரு, எங்கேயும் அதெல்லாம் நடந்துருக்குதுங்க.
ம்
தமிழ்நாட்டை தான் அதெல்லாம் வெள்ளோட்டம் விட்டாங்க. கும்மிடிப்பூண்டி எலெக்ஷன்
ம் ம்
அன்னைக்கு இருந்த தேர்தல் கமிஷன் ஒரு உத்தரவு போட்டார், கும்மிடிப்பூண்டி தொகுதியை சேராத அந்நியர்கள்லாம் வெளியேறணும்னு உத்தரவு போட்டார். எல்லா கட்சிக்காரரும் வெளியே போயிட்டான். ஜெயலலிதா தலைமையில் இருந்த அதிமுக காரர் அவங்க தான் ஜெயலலிதா தான் சீஃப் மினிஸ்டர். அந்த அதிமுககாரெல்லாம் கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் இருக்கிற க கல்யாண மண்டபங்களை தங்கிட்டாங்க. மறுநாள் காலையில் ஓ வாக்கு ஓட்டு தொ தொடங்குச்சின்ன உடனே பத்தாவது நிமிஷம் பஸ்ஸில் வந்து இறங்கி கட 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 கடன்னு பத்து மணிக்குள்ளார ஓட்டெல்லாம் போட்டு முடிச்சிட்டு போயிட்டாங்க. கும்மிடிப்பூண்டியில் வெற்றி. தேர்தல் கமிஷன் கண்டுக்கல.
ம் ம்
அவர் தான் இப்போ இருக்காருங்கிறாங்க. பேரை சொல்ல விரும்பலை நான்.
ஓ சரி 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 சரி.
இது எப்போ அவங்களுக்கு அடி விழுந்ததுன்னா, காஞ்சிபுரத்தில் அதே பண்ணாங்க. அழகிரி மதுரையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தார். திருமங்கலத்தில் மதுரையில் திருமங்கலத்தில் இடைத்தேர்தல் வந்தது. ஓஹோ, ஊருக்குள்ளே இருந்தால் வெளியே போகிற மாதிரி த கூட்டு வந்து இது பண்ணுவியா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே வேலையை அவர் பண்ணார். தேர்தல் ஆணையத்துடைய சப்போர்ட்டே இல்லாமல் தனியாக பண்ணி திருமங்கலத்தில் திமுக ஜெயிச்சிடுச்சு ஜெயலலிதா ஆட்சியில். அந்த மாதிரி ஆடி போயிடுச்சு. ஏன்னா தேர்தல் ஆணையத்தை வச்சு நம்ம பண்ண தில்லு முல்ல தேர்தல் ஆணைய சப்போர்ட் இல்லாமல் அழகிரி பண்ணிவிட்டாரு. அப்புறம் தான் அழகிரியை கண்டு அந்த மாதிரி பயம் வந்தது. அதனால தான் கும்மிடிப்பூண்டி ஃபார்முலாங்கிற பேர் மாறி திருமங்கலம் ஃபார்முலாங்கிறதுக்கு பேர் வந்ததுக்கு காரணம், தேர்தல் ஆணையத்தோட உதவி இல்லாமலேயே ஒரு எதிர்கட்சியாக இருந்த திமுக ஆளுங்கட்சியை எதிர்த்து ஜெயிச்ச சாம சா சாதனையை செஞ்ச ஒரு அழகிரி. அதுக்கப்புறம் தான் அதுக்கு அந்த மாதிரி பயந்துருச்சு. ஆக அந்த அழகிரிக்கிட்ட போய் கேளுங்க, இன்றைக்கி பீகார் நடந்த இந்த விஷயத்தை எப்படி ஓவர் கம் பண்ணலாம், இந்த தேர்தல் தேர்தல் ஆணையம் பண்ணுற தில்லு முள்ளு எப்படி ஓவர் கம் பண்ணலாங்கிறத அவர் சொல்லிக் கொடுப்பார், போய் கேளுங்க. அன்றைக்கி அவர் கூட இருந்தவங்களால போய் விசாரிச்சிங்கன்னா அது தெரியும். நம்ம தோக்கடிச்சு காட்டி இருக்கிறோம் தமிழ்நாட்டில். அதை செஞ்சாக்கா இந்த தேர்தல் ஆணையத்தை நம்ம கட்டுப்படுத்த முடியும்.
இல்லை, இன்னொரு வகையில் சொல்லப்படுது, அங்கே வந்து மறுபடியும் லாலுனுடைய காட்டு ராஜ்யம் வராமல் இருக்கிறதுக்கு மக்கள் ஓட்டு அளிச்சிருக்கிறாங்க. பத்தாயிரம் ரூபா ஒவ்வொரு பெண்களுக்கும் கொடுத்தது, ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஒரு கோடியே நாற்பது லட்சம் பெண்களுக்கு கொடுத்தது. ஆட்சிக்கு வந்தாச்சுன்னு சொன்னால் பல்வேறு திட்டங்களை வந்து நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லி பேசியிருக்கோம். நிதிஷ்குமாருக்கு இன்னுமே வந்து அங்கே மவுஸ் இருக்குது, பெண்கள் அதிகமாக கிளர்ந்து வந்தது அதற்காகத்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அவர்களுடைய வெற்றியை சொல்லும்போது.
அதான் அது அந்த பெண்கள் வர்றது தான் அது முக்கியம். ஸ்டாலினுடைய வெற்றிக்கு முக்கிய காரணம் வந்து பெண்களுக்கு பல்வேறு வகையான சலுகைகளை கொடுத்ததுங்கிற அந்த இந்த மாடலை ஃபாலோ பண்ணி தான் அங்கே அவங்க பண்ணாங்க.
ம் ம்
அப்போ அவ ஆயிரம் ரூபாங்கிறத அவங்க பத்தாயிரமா கொடுத்தாங்க.
ம் ம் ஆமாம்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்க. இவங்க நாங்கள் தேர்தல் முடிஞ்சு வெற்றி பெற்றால் இதை செய்வோம்னாங்க, அவங்க செஞ்சுட்டாங்க. அதனால் அவங்க வாங்கிட்டாங்க. ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டாங்க. அதான் சொன்னேன், ரெண்டு வாக்காளர் பட்டியல்களில் நடந்த தில்லுமுல்லுகள், ரெண்டு தீவிரவாத தாக்குதல்கள், தேர்தலுக்கு முன்னா முன்பாகவே பத்தாயிரம் ரூபா வாக்காளர்களும் கொடுத்தது, இதெல்லாம் தான் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய வெற்றிக்கு காரணமாக இருந்ததுங்கிறது தான் அந்த இதை ஓவர் கம் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை.
ம்
இதை நீ செய்யலாம், இதை நீங்கள் செய்ய முடியும். வாக்காளர் பட்டியலில் வந்து பண்ணுறதை வந்து அதிகாரப்பூர்வமாக நீங்கள் பண்ண முடியலன்னா அதைத்தான் நம்ம வந்து ஓட்சோர் ஓட்சோர்னு நீ வந்து எல்லாம் கத்திக்கிட்டு அதை தடுக்கிறதுக்கு என்ன உண்டுங்கிறத செய்யலையே நீ, அதுதானே இப்போ பிரச்சனை. இப்போ வந்து வாக்காளர் பட்டியல் இப்போ வந்து இங்கே வந்து கேட்குறாங்க, உங்கள் பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. அவங்க இங்கே இருக்கவங்க வந்து அவங்கெல்லாம் தமிழர்கள் அல்ல, அவங்களுக்கு தமிழ் எழுத படிக்குது, அவங்கக்கிட்ட தமிழ் ஃபார்மை கொடுத்தா அவங்க எப்படி ஃபில்லப் பண்ணுவாங்க? அவங்க ரெண்டு பேரும் ஓட்டு போச்சு,
ஓ
அவங்களுக்கு ஃபில்லப் பண்ண தெரியல. உங்கள் மாதிரி ஒரு நெறியாளர் இருந்தார், அவர் தான் உட்காந்து எழுதி எல்லாம் கொடுத்தாரு. அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் அந்த அவங்களுக்கு பதில் சொல்ல, நாங்கள் அந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறோம், இங்கே வந்து ரொம்ப வருஷமாக இருக்கோம், நான் இங்கே தான் ஓட்டெல்லாம் போட்டேன். போட்ட தடவை அவங்க போட்டதான் போட்டாங்க, என் ஓட்டு இருக்குது, இந்த தடவை அவங்க ஓட்டு போயிடுது.
ம் இதுக்கு முன்னால் ஓட்டு இருக்கு. ம் ம்
இது மாதிரி எவ்வளோ பேரை நீக்கினாங்கிறது தான் இது ஒரு லிஸ்ட் வந்துருக்குது. எவ்வளோ பேரை சேர்த்தாங்க, அதுக்கு பதிலாக யாரை சேர்த்தாங்கங்கிறது ஒரு லிஸ்ட்டு வரலையே. பாஜகவுக்கு எதிராக இருந்தவங்களை நான் நீக்கிவிட்டு பாஜக ஆட்களே அவங்க லிஸ்ட்டில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுதான் நடந்தது. இது மக்களுக்கு தெரியுது. எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அதை தெரிஞ்சிருந்து ஏன் தடுக்கலைங்கிறது தான் கேள்வி.
இல்லை, இதை தாண்டி பல இடங்கள்ல ஓட்டு பெட்டிகளை வந்து மாற்றுறாங்க, சிசிடிவி காட்சி, அதை தடுத்து நிறுத்த வேண்டிய வேலையை.
அதுதான் ஒரு அதைத்தான் அதை தாங்க நம்ம பார்க்குறோம். பொதுமக்கள் பார்த்துருக்காங்கங்க.
அந்த லாரியில் எடு இது வாக்கு எந்திரங்களை ஏற்றிட்டு போகிறாங்க. அதே மாதிரி ஒரு வண்டி பக்கத்தில் கூடவே போகுது. எந்த வண்டியில் மக்கள் வாக்கு ஓட்டு போட்ட வாக்கு எந்திரம் இருந்து, எந்த வண்டியில் வந்து தேர்தல் ஆணையம் தயார் பண்ண வாக்கு எந்திரம் இருக்குது யாருக்கு தெரியும்? வாக்கு எந்திரங்கள் வச்சிருந்த இடத்துல வந்து க சிசிடிவிலாம் போயிட்டு இருக்குது, காணாமல் போயிருது எல்லாமே. இதெல்லாம் அவங்க செய்வாங்கன்னு தெரிஞ்சது தானே.
அதிகாரிகள் எல்லாம் அவர்களுடைய அதிகாரிகள், காவல்படை அவர்களுடைய காவல்படை.
அதை வச்சு தானேங்களே அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஏற்க எப்போ எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அமலாக்கத்துறை, சில நீதிபதிகள், வாக்கு வாக்கு எந்திரம், தேர்தல் ஆணையம், இதை வச்சு தான் பாஜக இதுவரையிலும் போயிட்டு இருக்குது. இதை எது தகத்துக்க தகர்க்கிறதுக்கு உனக்கு வழி தெரியலன்னு நீ தோத்தா போகணும். இதில் தோத்தது அவ காங்கிரஸ் அல்ல, மக்கள். மக்களும் ஜனநாயகமும் தான் தோத்துரு.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.